Taki அவர்கள் தனது பிறந்த நாளை இன்று ஆஸ்திரேலியாவில் கொண்டாடி கொண்டிருக்கிறார். தனது பிறந்த நாளில் இன்று வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. தனது பிறந்த நாளில் அவர் அனுப்பி வைத்த படத்தில் தற்பொழுது வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் அங்கு சிறார்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கேக் வெட்டி அழகான அற்புதமான சாப்பாடுகள் பரிமாறப்பட்டு அவர் பிறந்த நாள் மகிழ்வாக கொண்டாடப்பட்டுள்ளது. எனவே இன்று இவர்களை மகிழ்வித்த Taki அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மிக்க நன்றி அக்கா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Taki. நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு இந்த எமது விசேட மதிய போசன உணவினையும் தயார் செய்து தந்தமைக்கு மக்கள் சார்பாக நன்றி தெரிவிப்பதோடு உங்கள் குடும்பத்தினருக்கும் இப்படியான உதவி திட்டங்கள் செய்தமைக்கு நாம் நன்றி சொல்வதோடு மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். Taki அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் Taki. நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ எல்லா வளங்களும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்பதோடு இந்த எமது விசேட மதிய போசன உணவினையும் தயார் செய்து தந்தமைக்கு மக்கள் சார்பாக நன்றி தெரிவிப்பதோடு உங்கள் குடும்பத்தினருக்கும் இப்படியான உதவி திட்டங்கள் செய்தமைக்கு நாம் நன்றி சொல்வதோடு மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். Taki அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vannimainthan TikTok வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.